தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே.
வைப்னா இப்படி இருக்கணும். ஆனா மைண்டுக்குள்ள இருக்க மியூசிக் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆமாம் பலராமா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த வைப் இருக்கும். Let's put our hands together to upset steps and style team and the trainers Suresh master, Miss Brinda, Miss Deepa. அடுத்து என்ன நிகழ்ச்சி? நீங்க ஆடுங்க, ஆடாம பாங்க, பாடுங்க, பாடாம பாங்க. ஆனா எங்களுக்கு ஜிங்கிள் மிங்கிள் ஷோ பார்த்தே ஆகணும், பார்த்தே ஆகணும். என் உள்ளுணர்வு guess?
Can you
என் உள்ளுணர்வு படி அடுத்த சில நிமிடங்கள் நம் அனைவரையும் சிரிக்க மற்றும் சிந்திக்க வைக்க போகிறார்கள் என்று நினைக்கிறேன். You are absolutely right, Krishna. Let's welcome Jingle Mingle team to make the crowd to laugh and think. எல்லோர் எல்லோருக்கும் வணக்கம். கண்ணுக்கும் கண்ணுக்கும் காதுக்கும் குளிர்ச்சியா நிறைய ப்ரோக்ராம் பார்த்தாச்சு. இப்போ வாய்க்கும் வயிற்றுக்கும் வேலை கொடுக்கலாமா? வாய்க்கும் வயிற்றுக்கும் வேலை கொடுக்கலாம்னு சொன்ன உடனே இந்த ஜோலோ சிப்ஸ் சேலஞ்சு, இந்த அமிர்த பரோட்டா சேலஞ்சு அதெல்லாம் இல்லை, நல்லா சந்தோஷமா சிரிக்க போறீங்க, அதைத்தான் சொன்னேன். ஆ அப்புறம் எது ஸ்டார்ட் பண்ணாலும் எங்கள் அம்மா ஸ்வீட்டோடையும் பக்தியோடையும் தான் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் போய் ஸ்வீட் சாப்பிட்றேன், மற்றதெல்லாம் என் ஃப்ரெண்டு பார்த்துப்பா. Hey dear, come on. அட இவ ஒருத்தி நேரங்காலம் இல்லாம பேசுற. ஏ போமா, உங்க எல்லாரையும் இங்க பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீகிருஷ்ண பகவான் இருக்கிற இடம் முழுக்க சந்தோஷமா இருக்குமா. அவர் பண்ற சேட்டைக்கு அளவே இல்லையா. கிருஷ்ணா கிருஷ்ணா. அப்போ அவரை பத்தி ஒரு டான்ஸ் ஆடணுமோ இல்லையோ? ம், தொடங்கட்டும்.